Praise the Lord brothers and sisters. எபேசியர் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
எபேசியர் முதலாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் நாற்பத்தி ஐந்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. எபேசியர் நிருபத்தை எழுதியது யார்? அப்போஸ்தலனாகிய பவுல். எபேசியர் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. டேஸினாலே டேஸினுடைய அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் நிருபத்தை எழுதினார். தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவினுடைய. எபேசியர் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. பவுல் எபேசியர் நிருபத்தை யாருக்கு எழுதுகிறார்? எபேசுவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாயிருக்கிற பரிசுத்தவான்களுக்கு. எபேசியர் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு டேஸும் டேஸும் உண்டாவதாக. கிருபையும் சமாதானமும். எபேசியர் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. நம்முடைய டேஸ் இயேசு கிறிஸ்துவின் டேஸ் தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு. எபேசியர் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு. தேவன் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே எவைகளினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்? ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும். எபேசியர் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. நாம் எதில் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கும்படி கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார்? அன்பில். எபேசியர் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் எட்டு. தேவனுக்கு முன்பாக நாம் டேஸ் இல்லாதவர்களாயிருப்பதற்கு தேவன் நம்மை தெரிந்து கொண்டார்.
குற்றமில்லாதவர்களாயிருப்பதற்கு. எபேசியர் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. தேவன் டேஸ் முன்னே டேஸுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள். எபேசியர் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பத்து. தேவன் எதற்காக நம்மை முன் குறித்திருக்கிறார்? தமக்கு சுவிகார புத்திரராகும்படி. எபேசியர் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. பிரியமானவருக்குள் தேவன் நமக்கு தந்தருளினது எது? தம்முடைய கிருபை. எபேசியர் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. எதற்கு புகழ்ச்சியாக நாம் சுவிகார புத்திரராகும்படி தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார்? தேவனுடைய கிருபையின் மகிமைக்கு. எபேசியர் முதலாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறு வசனங்கள். கேள்வி எண் பதிமூன்று. தேவன் தம்முடைய டேஸ் படியே நம்மை டேஸ் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். தயவுள்ள சித்தத்தின்படியே இயேசு கிறிஸ்து மூலமாய். எபேசியர் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. இயேசு கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது எது? பாவ மன்னிப்பாகிய மீட்பு. எபேசியர் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. டேஸினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இயேசுவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே. எபேசியர் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. எதின்படி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது? தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி. எபேசியர் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. தேவன் எதை சகல ஞானத்தோடும் புத்தியோடும் பெருக பண்ணினார்? தேவனுடைய கிருபையை. எபேசியர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. எவைகள் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும்?
பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளுமாகிய சகலமும். எபேசியர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. டேஸ் நிறைவேறும் போது விளங்கும் டேஸ் படி சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும். காலங்கள் நிறைவேறும் போது நியமத்தின்படி. எபேசியர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபது. தேவன் தமக்குள்ளே தீர்மானித்திருந்த ரகசியம் என்ன? காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி சகலமும் கிறிஸ்துவுக்குள் கூட்டப்பட வேண்டும் என்பது. எபேசியர் முதலாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. தேவன் தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய டேஸ் சித்தத்தின் ரகசியத்தை அறிவித்தார். தயவுள்ள. எபேசியர் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. தாங்கள் முன்னே யார் மேல் நம்பிக்கையாயிருந்ததாக பவுல் கூறுகிறார்? கிறிஸ்துவின் மேல். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. எதற்கு புகழ்ச்சியாயிருக்கும்படி தேவன் தங்களை தெரிந்து கொண்டதாக பவுல் கூறுகிறார்? தேவனுடைய மகிமைக்கு புகழ்ச்சியாயிருக்கும்படி. எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி நான்கு. எல்லாவற்றையும் நடப்பிக்கிறது எது? தேவனுடைய தீர்மானம். எபேசியர் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. எதற்கு தக்கதாக தேவனுடைய தீர்மானம் எல்லாவற்றையும் நடப்பிக்கிறது? தேவனுடைய சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக. எபேசியர் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. தேவனுடைய டேஸ் படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய டேஸ் படி தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்று பவுல் கூறுகிறார். தீர்மானத்தின்படியே சுதந்திரமாகும்படி. எபேசியர் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. இரட்சிப்பின் சுவிசேஷம் எது?
சத்திய வசனம். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது எதால் முத்திரை போடப்பட்டீர்கள் என்று பவுல் கூறுகிறார்? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. எவர்கள் தேவனுடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள்? தேவனுக்கு சொந்தமானவர்கள். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பது. நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறது யார்? ஆவியானவர். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. எபேசு சபையார் யார் மேல் விசுவாசம் வைத்திருந்தனர்? கர்த்தராகிய இயேசுவின் மேல். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. எபேசு சபையார் எவர்கள் மேல் அன்புள்ளவர்களாயிருந்தனர்? பரிசுத்தவான்கள் எல்லார் மேலும். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. பவுல் இடைவிடாமல் எபேசு சபையாருக்காக டேஸ் பண்ணி தன் டேஸில் நினைத்தார். ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபங்களில் நினைத்தார். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. எபேசு சபையார் தேவனை அறிந்து கொள்வதற்கான டேஸையும் டேஸையும் அளிக்கிற ஆவியை மகிமையின் பிதாவுமானவர் தந்தருள வேண்டுமென்று பவுல் வேண்டிக் கொள்ளுகிறார். ஞானத்தையும் தெளிவையும். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. பரிசுத்தவான்களிடத்தில் தேவனுக்கு உண்டாயிருக்கிறது எது? சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. தேவன் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்தது என்ன? தமது பலத்த சத்துவத்தின் வல்லமை. எபேசியர் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. தேவன் யாரிடத்தில் தம்முடைய வல்லமையை காண்பிக்கிறார்?
தம்மை விசுவாசிக்கிறவர்களிடத்தில். எபேசியர் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. தேவன் எபேசு சபையாருக்கு எதை கொடுக்க வேண்டுமென்று பவுல் வேண்டிக் கொள்ளுகிறார்? பிரகாசமுள்ள மனக்கண்களை. எபேசியர் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. தேவனுடைய வல்லமையின் டேஸ் இன்னதென்று அறியும்படி பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டுமென்று பவுல் எபேசு சபையாருக்காக வேண்டுகிறார். மகா மேன்மையான மகத்துவம். எபேசியர் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவு எது? சரீரமான சபை. எபேசியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. டேஸ் மாத்திரமல்ல டேஸிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் தேவன் இயேசுவை உயர்த்தினார். இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும். எபேசியர் முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. தேவன் இயேசுவை எங்கே உட்காரும்படி செய்தார்? உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில். எபேசியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. தேவன் எல்லாவற்றையும் எதற்கு கீழ்ப்படுத்தினார்? இயேசுவின் பாதங்களுக்கு. எபேசியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. தேவன் யாரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார்? இயேசு கிறிஸ்துவை. எபேசியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. தேவன் டேஸுக்கு இயேசுவை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார். சரீரமான சபைக்கு. எபேசியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.